6 கிலோமீட்டர் ஆழம். இந்தியாவா இது? கவனமா கேளுங்க. உங்களுக்கே தெரியாத கடல் புதையல் உண்மை. இது நம் நாட்டின் அடுத்த 10,000 கோடி வாய்ப்பு. முழு உண்மையும் இந்த 60 வினாடியோ தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாரும் விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்ப போட்டி போடுறாங்க. ஆனா பூமியில இருக்கிற இன்னொரு உலகத்தை மறந்துட்டோம். அதுதான் நம்ம ஆழ்கடல். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கடலுக்கு அடியில தங்கம், கனிமங்கள்னு மலை போல புதையல் இருக்கு. அதை எடுக்க போறது யார் தெரியுமா? நம்ம இந்தியா. மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் என்று பிரம்மாண்டமா அறிமுகப்படுத்திய நம்மூர் நீர்மூழ்கிதான் Matsya 6000. இது உலகிலேயே ஆழ்கடல் ஆய்வு செய்யக்கூடிய சில நாடுகளில் இந்தியாவையும் இணைக்குது. நம்ம தமிழ்நாட்டு கடலோர பகுதிகளில் கூட இப்போ ஆய்வு ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. இது நம்ம தற்சார்பு இந்தியாவோட ஒரு பாய்ச்சல். இந்த Matsya 6000 கப்பல் இப்போ முதல் கட்டமா 500 மீட்டர் ஆழத்துல வேலைய ஆரம்பிக்குது. ஆனா பெரிய இலக்கு என்னன்னா 2027ல மனிதர்களை பாத்துக்கோங்க 6000 மீட்டர் ஆழத்துக்கு, அதாவது 6 கிலோமீட்டர் ஆழத்துக்கு கீழே கொண்டு போக போறாங்க. அங்க என்ன இருக்கு? அரிய வகை கனிமங்கள், பெட்ரோலியம், கடல் உயிரினங்கள். கடல் அடியில இருக்கிற இந்த வளங்கள் தான் இனி நம்ம நாட்டோட எதிர்கால பொருளாதாரத்தை நிர்ணயிக்கும்னு சொல்றாங்க. 6000 மீட்டர்னா இது எவரெஸ்ட் சிகரத்தை தலைகீழா தண்ணிக்குள்ள வச்ச வர ஆழத்தை விட அதிகம். ஆழ்கடல் ஆய்வுல இந்தியா உலக வல்லரசாகிடுச்சு. இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, நம்ம நாட்டோட தொழில்நுட்ப கௌரவம். இனி எதிர்கால வள தேவைக்கு நாம யார்கிட்டையும் கையேந்த வேண்டியதில்ல. கடலுக்குள்ளேயே பெரிய புதையல் காத்திருக்கு. 6000 மீட்டர் ஆழத்துக்கு இந்தியா போறது சரியா, இல்லை கடல் உயிர்களுக்கு ஆபத்தா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. 6 கிலோமீட்டர் ஆழம், நம்ப முடியல.